ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் S B O videos பற்றி தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்மளுக்கு ஏப்ரல் ஃபிஃப்த்து நமக்கு நோட்டீஸ் போர்டில் என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு கம்பெனிக்கு வந்து ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட்ஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சு. ஸோ ஒன் மந்த்தாக நம்ம வெயிட் பண்ணி நம்மளுக்கு இன்றைக்கி தான் நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது தாங்க அந்த சர்டிஃபிகேட்ஸை பார்த்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட்ஸ் கிடச்சாச்சு. அதேமாதிரி பேன் கார்டும் நம்மளுக்கு அப்ளை பண்ணி ஆல்ரெடி கிடச்சாச்சு. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து இது அப்ரூவல், அதே மாதிரி நம்மளுக்கு அந்த இது சர்டிஃபிகேட் ஆஃப் இன்கார்பரேட், ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸும் நம்மளுக்கு என்ன பண்ணி கிடச்சிருக்கு. இந்த மாதிரி school of business organisation, income tax department, அந்த பேன் கார்டு இதுவும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஜிஎஸ்டியும் கிடச்சாச்சு. ஸோ அந்த மூணு சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியாச்சு. இனி நம்ம இப்போதைக்கு நம்ம எதுக்கு வெயிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பிளான், சரியா, நம்ம எஸ்பியோட நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய பிளானுக்கு வந்து சர்டிஃபி அதுக்கு கவர்மெண்ட்லேருந்து அவங்க அப்ரூவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒன்று வரணும். ஸோ அது நம்மளுக்கு அப் அப்ரூவ் ஆகி வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அடுத்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஏப்ரல் சிக்ஸ்த்து நம்ம நோட்டீஸ் போர்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. எதை பற்றியான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. அதாவது நம்ம வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற மெம்பர்ஸ்க்கான இதுதான், சரியா. So working and non working வேலெட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வந்து அஃபிலியேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முந்தையே அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தே கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சு. ஸோ அது நான் இன்றைக்கி தான் ஃபைனல் டேட், சரியா. இன்றைக்கி நைட்டு லெவன் ஃபிஃப்டி நைன் வரைக்கும் தான் அந்த டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டைம்குள்ளே மாற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் மாற்ற வி மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் எல்லாமே ஜீரோ ஆயிரும். இது வந்து நம்ம S B O சைட்லேருந்து கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டு. ஸோ யாரெல்லாம் இன்னும் பண்ணாமல் வச்சுருக்கீங்களோ அவங்க தயவுசெய்து அவங்களோட அமௌண்ட்டை வந்து அஃபிலியேட் வேலெட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அஃபிலியேட் வேலெட்டுக்கு எப்படி மாற்றணும்னு சொல்ல வீடியோஸ் வந்து என்னோட என்னோடய சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எஸ்பிஓவில் நான் கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை, எனக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம சங்க சார் எஸ்பிஓவில் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்குமே என்னென்னா இன்றைக்கி தான் அவங்களுக்குமே லாஸ்ட் டேட்டு. அதே நைட்டு லெவன் ஃபிஃப்டி நைன் வரை ஃபிஃப்டி நைன் பிஎம் வரைக்கும் தான் டைம் இருக்குது. ஸோ அவங்களுமே அவங்களுடைய ப்ரொஃபைல் அண்ட் பேங்க் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு அவங்களுமே S B O T V M at Gmail dot காம்க்கு mail போடணும். எனக்கு வந்து இந்த ரீசனால் எனக்கு வந்து எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை, என்னோடய அமௌண்ட்டை ரீஃபண்ட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு எப்போ ரீஃபண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ரீலான்ச் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேட்ச், ஓகேவா. இப்போ இது வரைக்கும் அப்ளை பண்ணுற எல்லாத்தையுமே ஒரு ஃபஸ்ட்டு பேட்சாக எடுத்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ரீஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னொரு டவுட் வரும் உங்களுக்கு வந்து, நான் அதுக்கப்புறம் நான் ஒன் மந்த்துக்கு அப்புறம் அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு சில டவுட்ஸ் இருக்கும். நான் இதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த்தோ டூ மந்த்ஸோ கழிச்சு எனக்கு விருப்பம் இல்லைனாலும் ரீஃபண்ட் அப்ளை பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அவங்கள வந்து செகண்ட் பேட்ச் தேர்ட் பேட்ச்னு பிரித்து பண்ணுவாங்க. ஆனால் உடனே நடக்காது. அது வந்து டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ரீஃபண்ட் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இப்போதைக்கு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு இப்போ இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ரீஃபண்ட் வாங்குறவங்க ஃபர்தராக எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவங்க நினச்சாலுமே அவங்க வந்து எஸ்பிஓக்குள்ளே வரவே முடியாது. ஓகேவா? அது தெரிஞ்சுக்கோங்க. அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் தான் நம்மளுக்கு வந்து சிக்ஸ்த் ஏப்ரல் வந்து ஸோ நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ S B O members எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஸோ அந்த ஆடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து அவங்க ஃப்ரீ டைமில் கிடைக்கும்போது கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டோட ஆடியோ போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஆடியோ தான் கிட்டத்தட்ட twenty six minutes eleven seconds ஓடுது. ஸோ இந்த ஆடியோ தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். Thank you.